அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை உடனே உங்கள் மேலே காதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறையை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்னா, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் ஆண்களை விரும்பினாலோ அல்லது ஆண்கள் பெண்களை விரும்பினாலோ கொஞ்சம் கேப் இருந்துகிட்டே இருக்கும், பேச மாட்டாங்க, சரியாக பழக மாட்டாங்க, இவங்களுடைய காதலை ஏற்றுக்க மாட்டாங்க, வெறும் ஃப்ரெண்டாகவே பழகிட்டு இருப்பாங்க, மற்ற பேச்செல்லாம் எடுத்தால் கோபம் வரும். அந்த மாதிரியான நபர்களை நீங்கள் உங்கள் வழிக்கு கொண்டு வரணுன்னாக்கா இந்த வசிய முறையை நீங்கள் கையாளலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்கள் ரொம்ப சின்ன இயந்திரம் தான், ரொம்ப டைம்லாம் எடுக்காது உங்களுக்கு. நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரைங்க, வெற்றி உங்களை தேடி ஓடி வரும், சீக்கிரமாகவே வந்துடும், கவலைப்படாதீங்க. பலன் தரலன்னா மறுநாள் இன்னொரு வாட்டி கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதனால் உங்களுக்கு செலவு எதுவும் ஆக போகிறது கிடையாது, நேர விரயம் ஆக போகிறது கிடையாது. எல்லாம் 30 வினாடிகள், அதிகபட்சம் ஒரு நிமிஷம், அதுக்கு மேலே போகாது உங்களுக்கு. நீங்கள் விரும்பும் நபருடைய பேர், அவங்க அம்மா பேர் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு பேர்லாம் ஒரிஜினல் பேராக இருக்கணும். சில பேருக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னாக்கா 2-3 பேர்லாம் இருக்கும், அதை பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். இதில் உங்கள் பேர் உங்கள் அம்மா பேரும் அவங்களுடைய பேர் அவங்க அம்மா பேரும் போட்டு பண்ணக்கூடிய ஒரு சின்ன, அதே சமயத்தில் ரிசல்ட்டை ரொம்ப ஃபாஸ்ட்டாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். இரவு 8 மணிக்கு மேலே தான் நீங்கள் பண்ணணும். இதற்கு குறிப்பிட்ட இடம்லாம் எதுவும் கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். ஒவ்வொரு பதிலையும் நான் சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை நான் வரைகிற மாதிரி வரைங்க. இதில் நம்பர்ஸ்லாம் வராது, அரபி எழுத்துக்கள் தான் வரும். ஆகையால் நிச்சய பலனை தரும். கொஞ்சம் பொறுமையாக பார்த்து கரெக்டாக வரைங்க. வரைமுறைகள் இருக்கிறது, வரைமுறைகளை பார்த்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. நீளமான பாக்ஸ், நடுவில் ஒரு கோடு, இங்கே இப்படி ஒரு கோடு, இங்கே ஒரு இப்படி ஒரு கோடு. இப்போ நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டிய கான்சன்ட்ரேஷன் இதுலேயே இருக்கட்டும், கவனத்தை சிதற விடாதீங்க. 786 போடுங்க. இங்கே 786. இங்கே தோ சஷ்மி ஹே அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஹார்டின் மாதிரி இருக்கும். இதில் இருக்கிற மாதிரியே போட்டுக்கோங்க நீங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே மீம் போடுங்க. இங்கே நூன் you மாதிரி போட்டு நடுவில் புள்ளி போடணும், அது நூன்.
போட்டு முடிச்சப்பறம் இங்கே வந்து அலீஃப், இங்கே வந்து லாம், இங்கே வந்து மீம். இப்படி போட்டு முடிச்சப்புறம் சில எந்திரங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் பேரை வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வரும், நீங்கள் விரும்புகிற பேர் நபரோட பேர் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் எழுதுகிற மாதிரி இருக்கும். கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஏன்னா மாற்றி மாற்றி போகிறீங்களேன்னு போடுறாருன்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. எந்திரத்தை பொறுத்தே இருக்குது. இது நானாக கொடுக்கல, புக்ஸில் என்ன குறிப்புகள் இருக்கோ அதை பார்த்து தான் கொடுக்க முடியும். சில எந்திரங்களில் ரைட் சைடில் உங்கள் பேர் வரும், லெஃப்ட் சைடில் நீங்கள் விரும்பினபடி பேர் வரும். சில வசிய முறைகளில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்கள் பேர் எழுதுகிற மாதிரி இருக்கும், ரைட் ஹேண்ட் சைடில் அவங்க பேர் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதனால் நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் எழுதுங்க. இந்த வசிய முறையை பொறுத்த வரைக்கும் உங்கள் பேர் ரைட் ஹேண்ட் சைடில் தான் வரப்போகுது. உங்கள் பேர் நான் எழுதி காமிச்சிடுறேன். உங்கள் பெயர் இங்கே போடுங்க. இங்கே ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போடுங்க. போட்டு உங்கள் அம்மா பெயர் போடணும். இங்கே வந்து ஆஸ் யூஷுவல் நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போட்டு அவங்க ஆணாக இருந்தால் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போடுங்க. சில பேர் ஆங்கிலத்தில் கூட ஃபில் பண்ணுவாங்க, ஆங்கிலத்தில் கூட எழுதலாம். நீங்கள் உங்கள் தாய்மொழி என்னவோ அந்த மொழியில் உங்கள் பேரை எழுதிக்கலாம், நீங்கள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் மடிக்கணும். மடித்து ஒரு டேப் போட்டுருங்க. இது வந்து இரவு 8 மணிக்கு மேலே தான் பண்ணணும். ஒரு நாள் இரவு ஃபுல்லாக உங்கள் கூட தான் இருக்கணும். தலைகாணி கீழே வச்சு படுக்கலாம் அல்லது உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். வச்சு முடிச்சப்புறம் மறுநாளில் காலையில் எந்திரிச்ச உடனே போகணுன்னு சொல்ல நான். மறுநாள் எந்திரிச்ச உடனே இதை எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு மறுநாள் 6 மணிக்குள்ளே இதை எங்கேயாவது ஒரு பாரமான பொருள் கீழே வைக்கலாம், அல்லது புதைக்கலாம், அல்லது ஓடுற தண்ணியில் போடலாம். 3 ஆப்ஷன் இருக்குது. ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். உங்கள் ஊரில் ஆறு இருந்துனாக்கா போடலாம். குளம் கிணறுகளில் போடக்கூடாது, ஓடுற தண்ணியில் போடணும். அப்படி இல்லைனாக்கா புதைக்கணும், அப்படி இல்லைனாக்கா பாரமான பொருள் கீழே இதை வைக்கணும். இந்த மூணுத்தில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து நீங்கள் பண்ணிவிடுங்க. நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடியே ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். பல பேர் எங்கிட்ட இப்போ பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் பலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம். இதை பார்த்தா நீங்கள் செஞ்சு வெற்றி பெறலாம். இந்த வசிய முறை உங்களுக்கு சீக்கிரமாக வெற்றியை தருங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த பதிவை பதிவு செஞ்சுருக்கேன். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. சைடு எஃபெக்ட்லாம் எதுவும் கிடையாது, தைரியமாக பண்ணலாம். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.